ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் வந்து venthaya kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஈஸியாக டக்குன்னு வச்சிடலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. venthaya kulambu வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். வெந்தயம் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளை வெங்காயம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. சும்மா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாகவும் இருக்குது, சின்ன சின்ன குட்டி குட்டி வெங்காயமெல்லாம் முழுசாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு தேங்காய் அரை மூடி தேங்காயும் 4 பூண்டும் சின்ன வெங்காயம் ஒரு 10 குட்டி வெங்காயம் தான், ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. இது குழம்பு மிளகாப் பொடி, மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி தாளித்து விடுறதுன்னு பார்த்துடலாம். குழம்பு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் வெந்தயம் ஜீரகம் போட்டுடலாம். வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் நல்லா வறுபட்டதும் ஜீரகம் போட்டுடலாம். வரமிளகாயும் போட்டுருவோம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கி கருவேப்பிலை போட்டேன். தக்காளி போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும் எண்ணெயில். உப்பு போட்டுடலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுறேன். எண்ணெயிலே குழம்பு மிளகாய் பொடி போட்டுடலாம். மஞ்சள் பொடியும் போட்டுருவோம். தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு கழுகி கொஞ்சம் ஊற்றிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். டக்குன்னு வச்சிடலாம், ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மிளகா வாசம் போயிடுச்சு. வேறு பவுலில் மாற்றிடுவோம். venthaya kulambu ready ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.